श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் 289. அக்ஷேத்ரவித்பிரதிகந்துமசக்யவிருத்திः மாதஸ்த்வயா நிரவதிர்நிதிரப்ரமேயः ரத்யாந்தரேஷு சரணாவனிரங்கசங்கி வாத்சல்யநிக்னமனசா ஜனசாத்கிருதோசௌ. பதபதார்த்தம். ஹே சரணாவணி, ஏ தாயான பாதுகையே, அக்ஷேத்திர வித்பிகி சேத்தனா சேத்தன ஸ்வபாவம் தெரியாதவர்களாலே, அதிகந்தும் அறிவதற்கு, அசக்கிய முடியாத, விருத்திகி இருப்பை உடைத்தாயிருக்கிறதும், நிரவதிகி எல்லையில்லாமல் இருப்பதும், அப்பிரமேயகா அளவிட முடியாததும், ரங்கசங்கி ஸ்ரீ ரங்க விமானத்திலே ஆசையை உடைத்தாயிருப்பதுமான அசௌ அந்த நிதிஹி பெருமாளாகின்ற புதையலானது வாத்சல்ய நிக்ன பிரீத்திக்கு அதீனமாயிருக்கின்ற மனசா மனத்தை உடைத்தாயிருக்கின்ற துவயா உன்னாலே ரத்யாந்தரேஷு வீதிகளின் நடுவிலே ஜனசாத்கிருதா ஜனங்களுடைய அதீனமாக செய்யப்பட்டது அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இப்போ பெருமாள் எங்கே இருக்கார், பெருமாள் எப்படி இருக்கார், இதெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது, நம்மளால் கண்ணாலேயும் பார்க்க முடியறதில்ல. அப்போ அந்த அவருடைய அந்த எல்லையில்லாமல் இருப்பதும் ஒரு பிரம்மாண்டத்துவத்தையும் நம்மளால் அறியவும் முடியலை, தெரிஞ்சுக்கவும் முடியலை. இப்படி எதுவுமே இல்லாத பெருமாள் பற்றின ஒரு ஞானமே இல்லாமல் இருக்கும்போது அந்த பெருமாள் மேலே நமக்கு பக்தி வரணும் அப்படின்னு யாருக்கு தோன்றது அப்படின்னா பாதுகைக்கு தோன்றது. ஏன் அப்படின்னா பிரீத்திக்கு அதீனமாய் இருக்கின்ற மனதை உடைத்தாய் இருக்கின்ற அப்படிங்கிறார். வாத்சல்ய நிக்ன மனசா, வாத்சல்யம் அவளுக்கு நம்ம மேலே இருக்கிற வாத்சல்யம், இந்த குழந்தைகள் ஒன்றுமே தெரிஞ்சுக்காம இருக்கே அப்படின்னு. அதனால் என்ன பண்ணுறாளாம் பாதுகாதேவி, பெருமாளை வீதியில் நம்மளுக்கு நடுவில் கொண்டு வந்து நிறுத்துறா. ஜனங்களுடைய அதீனமாக பெருமாள் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வீதி புறப்பாடு மூலமாக பெருமாளை நம்ம கிட்ட கூட்டுண்டு வரா அப்படின்னு சொல்கிற ஒரு அழகான ஸ்லோகம். ஆனால் இதுதான் ஏற்கனவே சுவாமி சாய்ச்சிருக்காரு, வீதி திருவீதி புறப்பாடுங்கிறது எதுக்கு அப்படின்னா வந்து சேவிக்க முடியாதவாளுக்காக அப்படின்னா. ஆனால் இது இன்னொரு ஆங்கிளில் சுவாமி சாய்க்கிறார். அதாவது இந்த ஸ்லோகத்துக்கு பேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சாந்தோக்கிய உபனிஷத்தில் சொல்லப்பட்டிருக்கான், வியாக்கியார்த்தாக்கள் எடுக்கிறா. சாந்தோக்கிய உபனிஷத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு புதையல் இருக்கிற பூமி, அதாவது அந்த காலத்துலலாம் அந்த தங்கம், வைரம், வைடூரியம் இந்த மாதிரி வஸ்துக்கள் எல்லாத்தையும் புதைச்சி வைப்பா, புதையெல்லாம் பூமிக்கு அடியில். அது நம்ம வாழற வீட்லேயே கூட சில சமயம் புதைச்சி வைப்பாளாக இருக்கும். இவ எல்லாரும் அது மேலேயே நடந்துட்டு இருப்பா. ஆனால் அந்த புதையல் அங்கே இருக்குங்கிறது தெரியவே தெரியாது. ஆக பூமியில் ஒரு புதையல் இருக்குது அப்படின்னா அது யாருக்குமே தெரியாமல் அது பேரில் ஒரு கான்ஷியஸே இல்லாமல் அது மேலே நடந்துகிட்டே இருப்பாள். அந்த மாதிரி சமயத்தில் கண்ணில் மை போட்டுண்டு ஒருத்தன் மந்திரவாதி மாதிரி ஒருத்தர் வருவா. அவ கண்ணுக்கு மட்டும் அது தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவ கண்ணுக்கு மட்டும் அந்த புதையல் தெரியும். ஆனால் பக்கத்துலேயே இருப்பா, நித்தியபடி நடந்துகிட்டே இருக்கிற இடமா இருக்கும். அவளால் அந்த இடத்துல புதையல் இருக்குன்னு தெரிஞ்சுக்கவே முடியாது. இப்போ சுவாமி இந்த சாந்தோக்கிய உபநிஷத்தில் இருக்கிற இந்த விஷயத்த, இது பெருமாள் விஷயமா சொல்லப்பட்டிருக்கு, அதை இங்கே அப்படியே எடுத்து கையாளுறார் நமக்காக. ஏன்னா நம்மளுக்கு சாந்தோக்கிய உபநிஷத்துல நம்மளால் எங்கே படிக்க முடியும், அதனால நமக்காக அதை இங்கே ஒரு ஸ்லோகமாக கொடுத்துருக்கார். அதாவது என்னன்னா, எப்படி நம்ம பக்கத்துலேயே இருக்கிற புதையல் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும், அது மேலேயே நம்ம நடந்துட்டுருப்போம், பக்கத்துலேயே போயிட்டு வந்துட்டுருப்போம். ஆனால் அது அப்பேற்பட்ட புதையல் அப்படிங்கிறது நமக்கு தெரியாதோ, அந்த மாதிரி கோவிலில் பெருமாள் ஏழ்ருக்கார், அது ஒரு க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்துக்கு போய் நம்மளால் போய் சேவிக்க முடியலை, அந்த பெருமாளை தெரிஞ்சுக்க முடியலை அப்படின்னு இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு கிட்டத்தில் அழைச்சிண்டு வந்து பெருமாளை சேவை பண்ணி வைக்கிறா பாதுகாதேவியானவள் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போ இதுலேயுமே நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன கோவிலில் பெருமாள் இருக்காருன்னு தெரியலையா, அப்போ நம்ம போய் சேவிக்கலையா அப்படின்னா அப்படி இல்லை. அது அதாவது அந்த பெருமாள்ன்ற கான்ஷியஸ் நமக்கு வரணும்னு சொல்கிறது வெளியில் இருக்கிற பெருமாளை பற்றி மட்டும் இங்கே பேசலை. வெளியில் இருக்கிற பெருமாளை, அதாவது கோவிலில் இருக்கிற பெருமாளை நீ கண்ணால் சேவிச்சேன்னா உனக்கு அந்த கண்ணில் மை போட்டா மாதிரியான விஷயம் நடக்கும். அந்த மையால் நீ பார்த்தேன்னா உனக்குள்ள இருக்கிற பெருமாளை உன்னால் பார்க்க முடியும்னு சொல்லப்படுற ஸ்லோகம் இது. அவ்வளோ அர்த்தங்கள் பொதிஞ்சு வச்சிருக்கு இந்த ஸ்லோகத்துக்குள்ள. அதாவது வெளியில இருக்கிற பெருமாளை, அதாவது அந்தர்யாமியா இல்லாமல் அர்ச்சையில் இருக்கிற பெருமாளை நம்ம ஏன் அடிக்கடி போய் சேவிக்கணும் அப்படின்னா, அந்த பெருமாளை சேவிக்க சேவிக்க நம்மளுடைய கண்ணுக்கு அந்த மையிட்டா மாதிரி ஆகும். அந்த பெருமாளை நம்ம கண்ணார சேவிச்சு சேவிச்சு கொஞ்ச நாள்ல நமக்குள்ள இருக்கிற பெருமாளை நம்மளால சேவிக்க முடியும். இப்போ உள்ள புதஞ்சு இருக்கிற பெருமாள் யாருன்னா அந்தர்யாமியா இருக்கிற பெருமாள். அந்த பெருமாள் நம்ம கூடவே இருக்கார். நம்ம இந்த சரீரத்துக்குள்ளேயே பெருமாள் இருக்கார். இது ஆக்சுவலாக இதையே வந்து இவ க்ஷேத்திரம்னு சொல்றா. இந்த தேகம் ஆத்மா கிடையாது, இந்த தேகம்ன்றது ஒரு க்ஷேத்திரம், இதுக்குள்ள பெருமாள் இருக்கார். பெருமாள் வசிக்கிற இடம் கோவில் தானே. நம்ம ஹிருதயத்துக்குள்ள பெருமாள் இருக்கார்னும் போது இப்போ இது ஒரு க்ஷேத்திரம் கணக்கு. ஆனால் நம்ம இங்கேயே இருக்கோம், தோ பக்கத்தில் இருக்கார், வெளியிலேயே இல்லை, நம்ம மனசுக்குள்ள பெருமாள் இருக்கார். ஆனால் அந்த புதையலை நமக்கு தெரிஞ்சுக்கவே முடியலை.
இப்போ அந்த புதையலை தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணணும்னா அந்த கண்ணுக்கு மை இட்டுக்கணும். அந்த மந்திரவாதி இட்டுக்கிற மாதிரியான ஒரு மையை இட்டுண்டாதான் கண்ணுக்கு புதையல் தெரியும். அப்போ அந்த மை எது அப்படின்னா பெருமாளோட திவ்ய மங்கள விக்கிரகம். அந்த விக்கிரகத்தை சேவிக்க சேவிக்க பெருமாளோட திருமேனி அழகுல நம்ம ஈடுபட ஈடுபட நமக்கு அந்த கண்ணுக்கு மையிட்டா மாதிரி ஆகும். அந்த திவ்யமங்கள விக்கிரகத்தை எங்கே சேவிக்கலாம்? அர்ச்சையில் சேவிக்கலாம். அப்போ அந்த அர்ச்சையை நம்ம கிட்ட கூட்டிண்டு வர்றது யாருன்னா பாதுகாதேவி. ஆக நம்ம கோவிலுக்கு அடிக்கடி போய் சேவிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த மை கிடைக்கும். அந்த மையை எடுத்து நம்ம கண்ணில் இட்டுண்டோம்னா நம்ம மனசுக்குள்ள அந்தர்யாமியா இருக்கிற புதையலான அந்த பெருமாள் நமக்கு தெரிவர். அந்த பெருமாளை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கறது யாரு அப்படின்னா பாதுகாதேவி அப்படின்னு ஒரு அழகான விஷயத்த நமக்கு இதில் கொடுத்துருக்க. இது எப்படி இதோட கம்பைன் பண்ண முடியும் அப்படின்னா வரதராஜஸ்தவத்தில் இதே மாதிரி ஒரு ஸ்லோகம் கொடுத்துருப்பேன். அதோட இதை கம்பைன் பண்ணும்போது நமக்கு இன்னும் தெளிவாக புரியும். ஏன்னா அந்த ஸ்லோகத்தோட அர்த்தமே அதுதான். நித்யம் கரீஷ திமிராவில திருஷ்டயோபி சித்தாஞ்சனேன பவதைவ விபூஷிதாக்ஷாः பஷ்யந்த்யுபர்யுபரி சஞ்சரதாமதிருஷ்யம் மாயா நிகூட மனபாய மகாநிதிம் துவாம். ஆக பெருமாளோட அந்த திருமேனின்ற மைய நம்ம கண்ணில் இட்டுண்டோன்னா, இல்லைன்னா நமக்கு தெரியாது, நம்மளோட இந்த சாதா கண்ணுக்கு தெரியவே தெரியாது உள்ளுக்குள்ள ஒரு புதையல் இருக்குங்கிறதே. ஆனால் அந்த விக்கிரகத்தை சேவிக்க சேவிக்க நம்ம மனசுக்குள்ள நிச்சயமா பெருமாளுக்கான ஒரு வடிவமானது ஸ்திரமாறுது. அதை நம்ம அதுக்கப்புறமா தியானம் பண்ணும்போது, கண்ணை மூடும்போது, பெருமாளை சேவிக்கும் போது, மனசார சேவிக்கும் போது நமக்கு அந்த திவ்யமங்கள விக்கிரகமானது மனசுல இருக்கக்கூடிய அந்த அந்தர்யாமியான பெருமாளை காமிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு அழகான ஸ்லோகம் இது. இப்போ அந்த வெளியில இருக்கிற பெருமாளை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது யாரு, அந்த மைய கொண்டு வந்து எங்க கிட்ட கொடுக்குறவா யாரு அப்படின்னா அது நம்மளுடைய பாதுகாதேவி. அதனால தான் அவளுக்கு சொல்லும்போது இந்த இடத்துல வாத்சல்ய நிக்ன மனசா, அவளுக்கு நம்ம பேர்ல அவ்வளோ வாத்சல்யம், ஐயோ இந்த குழந்தைகள் கூடவே இருக்கிற பெருமாளை தெரிஞ்சுக்காமையே இருக்கே அப்படின்னு பெருமாளை கூட்டிட்டு வந்து நம்ம கிட்ட காமிக்கிறா. இவரை சேவி, இவரை சேவிச்சேன்னா மனசுக்குள்ள இருக்கிற பெருமாள் தெரிவர் அப்படின்னு நம்ம கோவிலுக்கு அடிக்கடி போக வேண்டியதோட அவசியத்தை சொல்ற ஸ்லோகமா இதை நமக்கு நம் சுவாமி கொடுத்திருக்காரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.